Hi friends, welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முடியோட வளர்ச்சியை அதிகப்படுத்தக்கூடிய பப்பாளி இலை ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ணி காமிக்க போகிறேன். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ண நான் என்னென்ன சேர்க்குறேன்னு சொல்லிவிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஹெல்த் பெனிஃபிட்டை பற்றி நான் தெளிவாக சொல்லிடுறேன். அதுக்கு நான் செக்கில் ஆடின ஃப்ரெஷ்ஷான கோகோனட் ஆயில் 1 லிட்டர் அளவு நான் எடுத்திருக்கேன். பப்பாளி இலையில் பார்த்திங்கன்னா முடியை வளர வைக்கக்கூடிய நிறைய சத்துக்கள் இருக்குது. முடியை அடர்த்தியாகவும் கருமையாகவும் நீளமாகவும் ஃப்ளிட்டன்ஸாக கம்மி பண்ணுவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவன் டேப்லெட்டு நான் 4 எடுத்திருக்கேன். எல்லா மெடிக்கல்லையும் அவைலபிளாக கிடைக்கும். விட்டமின் இ இருக்குது. நம்மளுடைய ஸ்கேல்ஃபில் சென்று ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி முடியோட வளர்ச்சியை தூண்டுவதற்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஈவன் டேப்லெட்டு. அதுக்காக தான் நான் 4 டேப்லெட் எடுத்து வச்சுருக்கேன். 4 பப்பாளி இலையை நான் வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கிள்ளிட்டு மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா அரைச்சிக்கலாம் பப்பாளி இலையை. இப்போ அரைச்ச பப்பாளி ஜூஸை தேங்காய் எண்ணெயோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. இப்போ ஈவன் டேப்லெட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். 4 டேப்லெட்டையும் நான் சேர்த்துக்கிறேன். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. அதிகமாக வச்சுட்டோன்னா நம்ம சேர்த்துருக்க இன்க்ரீடியண்ட்டு டக்குன்னு கரைஞ்சிரும். பப்பாளி இலையோட எசன்ஸ்லாம் இறங்காமல் போயிடும். இப்போ இந்த பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கி கொதித்து வர்றது வரைக்கும் நம்ம அடிக்கடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா காயணும். இப்போ முக்கால்வாசி நல்லா காஞ்சிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து பாருங்கள், பபுள்ஸ்லாம் நல்லா அடங்கிருச்சு. 6 மணி நேரம் இப்படியே ஆற விட்டுட்டு 6 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் ஃபில்டர் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பப்பாளி இலை எண்ணெய் சூப்பராக தயாராகியாச்சு. இதே போலவே நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ் வேணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.